திருவடி சாஸ்திரம் கேட்டிருந்தோம். ஆனால் அழகியசிங்கருடைய திருவடி அவ்வளோ பகவபாக்கியம், அவ்வளோ கிருபை இருக்கிற அழகியசிங்கருக்குன்றது இதுலேருந்து நல்லா தெரியுது. ஏன்னா தெருமுழுக்க அவருடைய திருவடி பட்டு இந்த தெருவே வந்து இன்னைக்கு பாக்கியமாயிடுச்சு, நம்ம ஊருக்கே பெரிய பாக்கியம் வந்துருக்கு. இதுக்காக வந்து நம்ம மாலூரனுக்கும் நம்ம ஸ்ரீனிவாச பெருமாளுடைய நம்ம கிருபையை தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம மனசார ஸ்தோத்திரம் வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் அழகியசிங்கர் இன்னைக்கு எழுந்திருந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரக பாஷணம் இப்போ அனுகிரகிப்பார்னு பிரார்த்தனை.
லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சாஸ்திரங்களில் நமக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக பகவானுடைய அனுகிரகம் அவசியம் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். பகவத் அனுகிரகம் இல்லாத போனால் எந்த ஒரு காரியமும் நமக்கு நடக்காது. அவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அது நல்லபடியாக நன்னா நடக்கும் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா நமக்கு பகவான் அனுகிரகம் பண்ண போகிறான் அப்படின்னு நாம் நினைக்கலாம். நமக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியும், நமக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியாது. நாம் பெருமாள்கிட்ட போனால் எது வேண்டாமோ, ஏதாவது அழியக்கூடியது எதோ அதெல்லாம் தான் நமக்கு கேட்க தெரியும். எது சாஸ்வதம் அழியாது இருக்கக்கூடியதோ அதை பற்றி நமக்கு கேட்க தெரியாது. ஏன்னா நம்மளுடைய சுபாவம் அந்த மாதிரி. ஆனால் பெருமாள் நமக்கு நிறையா கொடுக்க காத்துட்டு தான் இருக்கான். அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. நாம் எல்லாரும் நன்னா சௌக்கியமாக இருக்கிற போது பெருமாளிடத்தை போய் இத்தனை சௌக்கியம் கொடுத்துருக்கேன், நான் நன்னா இருக்கேன் அப்படின்னு யாரையாவது சொல்லுமா அப்படின்னா யாரும் சொல்ல மாட்டோம். ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் பெருமாளிடத்துல போய் என்னை கஷ்டப்படுத்துறியேன்னு இல்லையா, பெருமாளத்தில் இப்படியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்துறியே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னெல்லாம் கேட்குறோம். கஷ்டப்படுத்துறது அவனுடைய எண்ணம் இல்லை. நாம் எவ்வளவோ பண்ணியிருக்கிற ஒரு பாபங்கள் இருக்கு. அந்த பாபங்களுடைய பலத்தினால நாம் அனுபவிக்க போகணும். அதை அனுபவிக்கிறதுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தால் போகிறோம்னு தெரியாது. ஏன்னா நம்ம இடத்துல அதாவது ஒரு புண்ணியம் பண்ணினாலும் அதனுடைய பலனை அனுபவிக்கத்தான் போகணும், பாபம் பண்ணினாலும் அந்த பலனை அனுபவிக்கத்தான் போகணும். இதனால் நாம் இனிமேல் நான் புண்ணியமும் பண்ணலை பாபமும் பண்ணலை அப்படின்னு யாராவது இருக்க முடியுமா? முடியாது. மேலே பண்ணுவோம், பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா திருப்பி பிறக்கிறதும் போகிறதும் பிறக்கிறதும் போகிறதும், இதெல்லாம் தான் நம்மளுடைய இதில் இருக்கு. இது ஒரு பெரிய சாகரம். சாகரம்னா சமுத்திரம், பெரிய சமுத்திரம். அதாவது சம்சாரம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம். இந்த சமுத்திரத்தில் அலை ஓஞ்சு ஸ்நானம் பண்ண முடியுமா? மாதிரி கடலுக்கு போகிறோம், கடலில் அலை ஓஞ்சுது, அலை நிற்கட்டும் நாம் ஸ்நானம் பண்ணுவோம்னா நமக்கு பண்ண முடியுமா? முடியாது. அந்த மாதிரி இந்த சம்சார சாகரமானது நமக்கு முடிவில்லாத சிரமத்தை கொடுக்கும். ஆனால் பகவான் என்ன சொல்கிறான், நீ என்னிடத்துல வந்து சரணாகதிங்கிற தத்துவத்தை பண்ணு. சரணாகதின்னா என்னை தவிர வேற ஒருத்தரும் இல்லை. அவன் ஒத்தனால தான் நமக்கு இந்த சம்சாரங்கிற சாகரத்திலிருந்து விடுபட முடியுமா, பண்ண முடியும். வேற எந்த தேவதைக்கும் பண்ண முடியாது. வேற எந்த தேவதையும் உங்களுக்கு நமக்கு இந்த சம்சாரத்திலேருந்து இந்த பவசாகரம் சாகரத்திலேருந்து நமக்கு விடுதலை வேணும்னு சொன்னால் எம்பெருமான் ஒருத்தந்தான் பண்ண முடியும். வேறு எந்த தேவதையும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் தான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கான், நீ என்னிடத்துல வந்து சரணாகதிங்கிறத பண்ணு, நீ பண்ணினீன்னா உனக்கு நான் மோட்சத்தை தரேன். அதாவது பிறவி எடுத்திருக்கோம், இந்த பிறவியில் எத்தனையோ சம்சாரத்தை சமப்படுறோம், திருப்பி பிறவி வேணும்னு தோன்றதா அப்படின்னு சொன்னால் தோணித்துன்னா அவனுக்கு அஜ்ஞானம் காத்திருக்கல.